டி20 வரலாற்றின் பிரம்மாண்ட சாதனை. உலக அளவில் விராட் கோலி மைல்கல் ரெக்கார்டு. விராட் கோலி டி20 கிரிக்கெட்டின் பிரம்மாண்ட மைல்கல் சாதனை ஒன்றை செய்ய இருக்கிறார். ஆப்கானிஸ்தான் அணிக்கு எதிரான மூன்றாவது டி20 போட்டியில் 6 ரன்கள் சேர்த்தால் அவர் அந்த மாபெரும் சாதனையை எட்டுவார் என்பதால் அவர் மீது எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. கிரிக்கெட் ஜாம்பவான் சச்சின் டெண்டுல்கருக்கு நிகரான பேட்ஸ்மேனாக அறியப்படும் விராட் கோலி அவரைப் போலவே டெஸ்ட் மற்றும் ஒருநாள் போட்டிகளில் பல்வேறு சாதனைகளை நிகழ்த்தியிருக்கிறார். ஆனால் டி20 போட்டிகளில் சச்சின் டெண்டுல்கர் அதிகம் ஆடாத நிலையில் கிரிக்கெட்டின் நவீன வடிவமான டி20யில் சச்சினுக்கு அடுத்த தலைமுறை வீரரான விராட் கோலி தன் முத்திரையை பதித்திருக்கிறார். அந்த வகையில் சர்வதேச டி20 போட்டிகள் மற்றும் IPL உள்ளிட்ட பிற உள்ளூர் டி20 போட்டிகளை சேர்த்து ஒட்டுமொத்தமாக டி20 போட்டிகளில் விராட் கோலி இதுவரை 11,994 ரன்கள் குவித்துள்ளார். இன்னும் 6 ரன்கள் குவிக்கும் பட்சத்தில் டி20 போட்டிகளில் 12,000 ரன்கள் குவித்த முதல் இந்திய வீரர் என்ற பெருமையை பெறுவார். மேலும் உலக அளவில் இந்த மைல்கல் சாதனையை செய்யும் நான்காவது வீரர் என்ற பெருமையும் விராட் கோலி பெறுவார். உலக அளவில் இதுவரை கிறிஸ் கெயில் 14,562 ரன்கள் சேர்த்துள்ளார். சோயப் மாலிக் 12,993 ரன்களும் பொல்லார்டு 12,430 ரன்களும் அடித்து முதல் 3 இடங்களில் உள்ளனர். இவர்களுக்கு அடுத்து விராட் கோலி 12,000 ரன்களை டி20 ரன்களை குவித்து நான்காவது இடத்தை பெறுவார். இந்த நால்வரில் விராட் கோலி தான் அதிக டி20 பேட்டிங் சராசரி வைத்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்திய ஆப்கானிஸ்தான் அணிகள் மோதும் மூன்றாவது டி20 போட்டியில் விராட் கோலி இந்த மைல்கல்லை எட்ட வாய்ப்புள்ளது. இந்த டி20 தொடரின் முதல் 2 போட்டிகளில் இந்தியா வென்று தொடரை கைப்பற்றியிருக்கும் நிலையில் மூன்றாவது போட்டியிலும் வென்று ஆப்கானிஸ்தான் அணியை ஒயிட் வாஷ் செய்யும் முயற்சியில் உள்ளது. விராட் கோலி 14 மாத இடைவெளிக்கு பின் சர்வதேச டி20 போட்டிகளில் ஆடி வருவது குறிப்பிடத்தக்கது.